10 வருடங்களுக்கு பிறகு இந்த குப்புராஜாவின் கால்கள் மீண்டும் கிராமத்து மண்ணில் பதிகின்றன. நகரத்து காற்றையே சுவாசித்துக் கொண்டிருந்த இந்த குப்புராஜா கிராமத்து மண் வாசனையை சுவாசிக்க வந்து கொண்டிருக்கின்றார்.
ஏய், அங்க என்னடா தனியா நின்னு யோசிக்கிற?
இந்த மண்ணோட வாசனை என்னோட கலைதாகத்தை தூண்டுது.
கொஞ்சம் வாயில போட்டு தண்ணியை குடி. அடி வாங்க போறா வாடா.
ஆஹா, அந்த காலத்து கவிஞரெல்லாம் இயற்கையை பெண்ணோடு ஒப்பிடுவாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைங்கிறது இப்ப கண் கூட பாக்கிறேன். கார்மேகங்கள் தான் உந்தன் கூந்தலோ, அதனுடைய பிரகாசமாய் ஜொலிக்கும் சூரியன் தான் உந்தன் முகமோ. அடடா, அந்த குன்றுகளுக்கு நடுவே ஓடும் சுற்றோடை தான் உந்தன் தாவணியோ. மொத்தத்தின் உந்தன் அழகு என்னை அள்ளி அணைத்து முத்தமிட தூண்டுகிறது.
யோ, என்ன கிண்டலா பண்றீங்க?
ஏமா நீங்க என்ன எங்களுக்கு அத்தை பொண்ணா மாமன் பொண்ணா உங்களை கிண்டல் பண்றதுக்கு? அவன் ஏதோ செழுமையா இருக்கிற மலை மடுவை பத்தி வர்ணிக்கிறான், உங்களுக்கு என்ன கோவம் வருதோ தெரியலையே.
எங்களை வர்ணிக்கிறது வேற வர்ணிச்சுட்டு மலை மடுன்னு சமாளிக்கிறியா?
யாரு நாங்க உங்களை வர்ணிக்கிறோமா? டேய் கொடுமையா இல்ல இது? ஏமா உங்க வீட்டு கண்ணாடியில உங்களை முன்னாடி பின்னாடி எல்லாம் பாத்துக்கிறீங்களா?
அவ்வளவு திமிரா? எந்த ஊரியா உங்களுக்கு?
கலைஞனுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
மறுபடியும் கிண்டலா? உங்களை சும்மா விடக்கூடாது. கன்சாமி அண்ணே, முன்சாமி அண்ணே, நாங்க குளிக்கிற இடத்துல இந்த பசங்க வந்து கலாட்டா பண்றாங்க.
ஏய், யாராவது பொண்ணுங்க குளிக்கிற இடத்துல கலாட்டா பண்றது என்னன்னு பார்க்கலாம்.
டேய், ஆள் வச்சு தான் குளிக்கிறாங்க.
என்ன விட்டு ஓடுறா நீ? டேய்
நிறுத்துங்கயா. ஏயா இப்படி சும்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருந்தா பஞ்சாயத்து எப்படியா நடத்துறது? சும்மா இருக்க மாட்டீங்களா? வந்திருக்கிறவங்கள என்ன ஏதுன்னு விசாரிக்க வேண்டாம். கண்ணம்மா, உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு.
4 வருஷமா நான் இவரோட குடும்பம் நடத்திட்டு இருக்கேங்க. 6 மாசமா இவர் வேற ஒருத்தைய வச்சுக்கிட்டு என்னையும் என் குழந்தையும் கவனிக்கிறதே இல்லைங்க. கேட்டா அப்படித்தான் செய்வேன்னு சொல்றாரு. இப்படியே போச்சுன்னா நானும் என் குழந்தைய நடுத்தருவுல தாங்க நிக்கணும். பஞ்சாயத்துக்கார் விசாரிச்சு எனக்கு ஒரு நியாயம் கிடைக்க வழி பண்ணுங்க.
ஏன்பா உன் பொண்டாட்டி சொல்றது வாஸ்தவமா?
வாஸ்தவம் தாங்க. ஒரு நாள் ஆசைப்பட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டாங்க. இத காரணம் காட்டி தினமும் ராத்திரியான சண்டை சச்சரவு தாங்க. எங்களுக்கு ஒத்து வராதுங்க, வெட்டி விட்டுருங்க.
பாருப்பா, உன் முடிவு அதுதான் ஆயிட்ட பிறகு பஞ்சாயத்து சொல்ற முடிவுக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும். இதுனா வரைக்கும் இவ உன்னோட வாக்கப்பட்டு ஒரு புள்ளையும் பத்துட்டான். இவளையும் பார்க்கணும், இவ புள்ளையும் பார்க்கணும். அதனால இது வரைக்கும் நீ சேர்த்து வச்சிருக்கிற சொத்தெல்லாம் இவளை தான் சேரும். இனிமே நீ தனி மனுஷனா போய் அவளோட வாழ்க்கை நடத்திக்க.
இதுதான் பஞ்சாயத்து தீர்ப்பு. என்ன பெருசு?
சரிதாங்க. ஏங்க முந்திரி கோட்டை மாதிரி பேசுறேன்னு நினைக்காதீங்க. உங்க தீர்ப்பை கொஞ்சம் திருத்திக்கிட்டா நல்லா இருக்கும்.
ஏய், காலங்காலமா பஞ்சாயத்துல தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏன் தீர்ப்பையே திருத்த போறியாக்கம் என்ன?
இல்ல, அந்த பொண்ணு வாழ்க்கையை பத்தி கேட்டா நீங்க வயல்வெளியெல்லாம் பிரிச்சு கொடுக்குறீங்க.
பின்ன இதுக்கு என்ன தீர்ப்பு சொல்லுவாங்க?
சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே?
சொல்லு.
சொல்லாமடா.
அதானே சொல்லு மாப்ள.
எது
சொன்னாதானடா தெரியும்.
அந்த பொண்ணை நான் வச்சுக்கிறேங்க.
ஏய், எவ்வளவு தெரியும் இருந்தா என் பொண்டாட்டியை வச்சுக்கிறேன்னு சொல்லுவேன்.
ஏன் கண்டவனுக்குள்ள முந்தான வரைக்கும் அந்த கடமை என்ன கேடு கட்டவளா?
ஓ, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னதுக்கே சட்டையை பிடிக்க வரையே. இப்போ உன் பொண்டாட்டியை கட் பண்ணி விட்டுன்னு வச்சுக்க, நாளையில இருந்து போற வரவெல்லாம் வச்சுக்கிட்டுமான்னு கேட்பான். என்ன பண்ணுவேன்?
எல்லா சட்டையும் முடிச்சிடா நீங்க.
ஏய், குடும்பம்னா அப்படி இப்படி தான் இருக்கும், நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஏமா புருஷங்காரன் ஹோட்டலுக்கு போறான்னு மட்டும் புலம்புறிய, நீ வீட்டுல ருசியா சமைச்சா அந்த அளவுக்கு ஹோட்டலுக்கு போறான். ஓ, ஹோட்டலுக்கு போய் காசை கொடுத்து உடம்பு கெடுத்துக்காதியா, போயா.
வரங்க.
நல்ல நேரத்துல வந்து எங்களை சேர்த்து வச்சீங்க.
பாக்கிறதுக்கு சின்ன பசங்களா இருந்தாலும் தீர்ப்பை எவ்வளவு கரெக்டா சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா அண்ணா?
பாண்டியா, நீ உண்மையிலே பாண்டியன் தாண்டா.
நான் என்ன பல்லவன் நான் சொன்னேன்?
அங்க ஆளை காணோம்.
பெருசு பெருசு, உங்ககிட்ட பேசணும்.
இவன் எதுக்கு நம்ம பின்னாடியே வரான்?
இல்லையா இல்ல.
என்னப்பா?
நான் உங்களுக்கு அப்பா இல்ல, நீங்க தான் எனக்கு அப்பா. தெரியுதா? எங்கேயோ பார்த்தா மாதிரி தெரியுதா? புரட்டி பாருங்க, பூர்வீகமே தெரியும். ஒரு கொசுவத்தி சுருள் சுத்துமே பிளாஷ்பேக்கு. இது எல்லாத்தையும் 2 நாளைக்கு முன்னாடி தான் அம்மா என் கையில கொடுத்துட்டு என்ன அனாதையா விட்டுட்டு செத்து போயிட்டாங்கப்பா.
பொண்ணாத்தா போயிட்டாளா? இனிமே என்ன பண்ண போற?
நான் என்னப்பா பண்ண போறேன்? பேசாம நம்ம வீட்டுல என்ன வளர்த்துக்குங்க.
போச்சு போச்சு, இந்த விஷயம் உன் சித்திக்கு தெரிஞ்சதுன்னு வைய, அவ உயிரை விட்டுருவான்.
அப்போ நீ பெத்த புள்ள நான் அனாதையா போட்டா?
என்ன ஒரே தர்ம சங்கடமா போச்சு. சரி, இப்போதைக்கு எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். நான் சொல்ற வரைக்கும் வாயை திறக்கூடாது. என்ன வா.
ஒய் பாத்திய கவுத்தாச்சி வா.
ஸ்ரீராம பவனம் கட்டிக்கிட்டது 2 பொண்டாட்டி, வீட்டுக்கு பேரு ஸ்ரீராம பவனமா? சுத்தமான அயோக்கியண்டா நீ.
கற்பகம் கற்பகம் கற்பகம்.
வரேங்க. யாருங்க இவங்க?
என் ஃப்ரெண்டு மேஜர் சந்திரகாந்த் இல்ல, அவன் பையன்.
அப்படியா?
மாப்பிள்ள, நம்ம விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சு போச்சு போலுக்குடா.
ஆப்பண்ணு என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
என்னங்க நீங்க வந்தவங்கள வாசல்ல நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க? உள்ள கூட்டு வாங்க. வாங்க உள்ள.
வாங்கப்பா.
அப்பா, முத முத வீட்டுக்குள்ள வரேன். வலது காலை எடுத்து வைக்கணுமா இடது காலை எடுத்து வைக்கணுமா?
ஏதோ ஒரு காலை வச்சு வா.
ஐயோ
தண்ணி சாப்பிடுறீங்களா?
குடு.
ஐயோ, அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லைங்க.
சோடா ஒரு இருக்கா?
டேய்,
ஆமா, அப்பா எப்படி இருக்காரு?
அவர் போய் சேர்ந்துட்டாருங்க.
அது வந்து ஒண்ணும் இல்ல, அவங்க அப்பா பாண்டிச்சேரியில கடை வச்சாரு, அப்புறம் பர்மா பஜார்ல கடை வச்சாரு, எதுவுமே சரியில்லை, எல்லாம் நஷ்டம். நேரா சிங்கப்பூர்ல போய் செட்டில் ஆயிட்டாரு. அதானே?
மீதி நான் சொல்றேங்க. அவர் பாண்டி பஜார்ல கடை வச்சாரா, பர்மா பஜார்ல கடை வச்சாரா, ஒண்ணுமே சரியில்லைன்னு சொல்லி நேரா சிங்கப்பூர் போயிட்டாருங்க.
இதெல்லாம் இவனுக்கு எப்படி தெரியும்?
நீங்க தானே இப்ப சொன்னீங்க. டேய், நாம தேவையில்ல.
இதைத்தான் நான் முதல்ல சொல்ல நினைச்சேன், நீயே சொல்லிட்ட.
ஐயா
அப்பா
இந்து, இந்து,
இந்தோ
இந்து
என்னம்மா?
கற்பகம், எதுக்கு இவ்வளவு கூப்பிட்ட?
வீட்டை சுத்தி காட்டதான்.
ஏன் நான் காட்ட மாட்டேனா? என்ன,
இது ஏன் சாயிலே இல்லையே?
அவங்க அம்மா வேற, உங்க அம்மா வேற.
நீங்களே சுத்தி காட்டுங்க, நான் போய் இவங்களுக்கு சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்றேன்.
சரி, நீ போ.
போமா.
என்னப்பா ஆச்சரியமா இருக்கு, இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க? ஓ, உங்களை திட்டினேங்கிறதுக்காக சீக்கிரமா வந்துட்டீங்களா?
இல்லம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஏனப்பா புடவை புதுசா இருக்கு?
உனக்கு தான்மா.
எனக்கா? உங்க மனசு நோகுற மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்கப்பா. நல்லா இருக்கு. எவ்வளவுப்பா?
தெரியாது,
தெரியாதா? அப்ப புடவை ஏது?
மலைச்சாமி உனக்காக வாங்கி கொடுத்தது.
மலைச்சாமியா? அவன் யார் எனக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு? எனக்கு என்ன மாமனா மச்சானா?
அப்படிப்பட்ட உறவை ஏற்படுத்திக்க தான் அவன் ஆசைப்படுறான்.
அவன் ஆசைப்பட்டாங்கிறதுக்காக இதை வாங்கிட்டு வந்து என்கிட்ட குடுக்குறீங்களே, உங்களை அப்பான்னு சொல்றதா?
நீ என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, ஆனா ஒண்ணு மாத்திரம் சொல்றேன், பெத்தவங்க எது செஞ்சாலும் அது பிள்ளைங்களோட நல்லதுக்கு தானே. புரிஞ்சுக்க.
புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, எங்க அப்பாவை பத்தி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி ஒரு நல்ல காரியம் பண்றதை விட என்னை எங்கேயாவது ஒரு பாழும் கிணத்துல தள்ளுறது எவ்வளவோ மேல். உங்களை சொல்லி தப்பு இல்ல, இந்த புடவை வாங்கி கொடுத்தானே அவன்கிட்ட போய் பேசிக்கிறேன்.
நில்லு கண்ணு, இந்த புடவை பிடிக்கலையா? வேற என்ன பிடிக்குன்னு சொல்லு.
இது பார், இந்த புடவை கொடுக்கறது பூ கொடுக்கறதெல்லாம் நீ தெருவுக்கு தெரு வச்சிருக்கியே, அவனுங்க கிட்ட கொடு, என் கிட்ட வச்சுக்காத.
சே சே, உன்னை கட்டிக்க போறவங்கிறதுக்காக தான் உங்க அப்பா கிட்ட கௌரவமா கொடுத்து அனுப்பிச்சேன்.
உன்னெல்லாம் கட்டிக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் மானம் கெட்டவல்ல.
என்னடா மலைச்சா மூஞ்சில காரித்து விட்டு போயிட்டாலே மலைச்சு போயிட்டீங்களா? வெறும் கட்டிலுக்கு மட்டும் வரவளா இருந்தா அவளை கவனிக்கிற விதமே தனி. நட்டிக்கு போறவோ என் கோட்டைக்கு ராணியா போறா, அவளை கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும் இல்ல? டேய் வேலையை பாருங்கடா, போய் நிக்கிறானுங்க.
எரும முண்ட பரதேசி இப்படி குடிச்சுட்டு வந்து சைக்கிள மோதிய சைக்கிளுக்கு பிறந்திருக்க நீ.
விடு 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 விடுறா.
விடு மாப்பிள, அடிச்சனா
இல்ல வேணாம் விடு.
யாரா?
யோ ஓடியா.
என்ன சொன்ன?
டேய் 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 வாயா வாயா வாயா.
எய்கா உள்ள கைய விடுற? ஏப்பா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அண்ணன் மாதிரி பழகி இருக்குப்பா, உள்ள கைய விடுற நீங்க?
ஏய் பேசாத, குத்திர போறான், கம்முடா.
அப்படி இல்ல மாப்பிள, பேசி இருக்கும்போது கைய.
பாப்பா.
பாலு மாப்பிள சாராயம்டா, ஊரல் சரக்கு ஒரு 2 ரவுண்ட் அடிப்போம்டா.
ஏய் ஏற்கனவே ஒரு ரவுண்ட் அடிச்சு தான் இப்போ ஊரெல்லாம் ரவுண்ட் அடிச்சுக்கிறோம், வா போலாம்.
மாப்பிள இரு மாப்பிள.
டேய் போடா.
பங்காளி சாராயம் எங்க வைக்கிறாங்க?
நம்ம தோப்புலதான்.
மாப்பிள ஒரு ரவுண்டா போறாங்க.
எருமை அக்கறை நாம இக்கறையா? ஏய் என்ன குளிக்கிறேன் அங்கே நிக்கிறேன், வா வா.
மாப்பிள இதெல்லாம் ஒத்து வராது. இது ஓடுற தண்ணி இழுத்துட்டு போயிடும். நமக்கு நிக்கிற தண்ணி தான் மாப்பிள லாயக்கு.
போடாங்க இவனே. சரி நீ கரையில இருந்து துணியெல்லாம் பாத்துக்க, நான் குளிச்சுட்டு வரேன்.
ஆமா கரெக்டு தான். அடாடாடாடாடா என்ன லொகேஷன். ஆஹா தண்ணி அடிக்கிற இடமே ஒரு புதுமையா இருக்க. கிராமம் கிராமம் தான், கிராமத்தானுடைய கற்பனையே ஒரு வித்தியாசம் தான். ஏப்பா ஒரு பால் எவ்வளவுப்பா?
இது பால் இல்ல, குடுவை. சிறுசு 10 ரூபா, பெருசு 25 ரூபா.
ஓஹோ ஆஹா இந்தாப்பா ஒரு பால் கொடுப்பா. எப்பா
சே எவனோ பைத்தியக்காரன் துண்டை விட்டான். எவனா அவன் துண்டை விட்டு குளிக்கிறதே? ஐயோ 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 ஆழத்துல போதே. ஐயோ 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 என் மானம் மதந்து போதே. ஐயோ ஆட பாவி, இவனையும் காணும் துணியும் காணும். ஐயோ
ஏ தம்பி, இந்த ஜட்டி மெட்ராஸ் பர்மா பஜார்ல 15 ரூபாய்க்கு வாங்கினது. போட்டிருந்தனால 5 ரூபாய் கழிச்சுக்க, 2 ரூபா கூட கழிச்சுக்கடா, மிச்சம் 8 ரூபாய்க்கு சாராயம் கொடு.
இந்த துணிக்கு சாராயம் கொடுத்ததே பெருசு. ஏதோ என் மகன் சீன்ஸ் சீன்ஸ்ன்னு கேட்டதுனால கொடுத்தேன். இனிமே காசு கொடுத்தாதான் சாராயம், இல்லைன்னா இடத்த காலி பண்ணு.
அதெல்லாம் வேணாம்யா. நான் யாரு தெரியுமா? வருங்காலத்துல ஒரு மிகப்பெரிய டைரக்டர். நீ வேணா என்னை வச்சு படம் எடு, இப்ப கதை சொல்றேன். அதுக்கு அட்வான்ஸா ரெண்டு குடுவை கூடியா.
வாய்ப்பைய இப்படி ஆதாமைய வர மாதிரி அலைய விட்டான். ஐயோ, எல்லாம் பொம்பளைங்க துணியா இருக்கே. நம்ம கற்பை காப்பாத்திக்க இதை விட்டா வழியே இல்லை. ஆண்டவா மன்னிச்சிரு.
ஏய், யார் என் பாவாடையை திருடுறது?
சத்தம் போட்டு ஊற கூட்டுறாதம்மா, என் மானமே போயிடும்.
யோ, யார் யா நீ? நீயா? மான போகுதுன்னு தெரியுதுல்ல, முதல்ல என் பாவாடையை கொடுத்துரு.
அது முடியாதே, உன் பாவாடை தான் இப்ப என் கற்பையே காப்பாத்துது.
இந்த பாட்டால என்கிட்ட வேணாம், மரியாதையை என் பாவாடை என்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னா நானே வந்து எடுத்துக்குவேன்.
ஐயோ வந்துடாதம்மா, உடம்புல ஒட்டு துணி கூட இல்லை, எதனா விபத்தாயிர போகுது. நான் சொல்றது நம்பு.
என்னையா என்னென்னமோ கதை சொல்ற?
கதையா? கதை இல்லம்மா, நிஜம்தான். வேணா சாம்பிள் பாரு, இதுக்கு மேல காட்ட முடியாது.
யோ, நீ மோசமான ஆளியா, முதல்ல என் பாவாடை என்கிட்ட கொடு.
என்னது, நான் மோசமான ஆளா? நான் மோசமான ஆளா என்ன பண்ண தெரியுமா? இப்ப இங்கே அவுக்கணும். அவுக்கிட்டா
யோ வேணாம், கத்தி தொலை போ.
என்னம்மா வேண்டாம் இருப்ப சொல்ற?
இல்லையா, இஷ்டத்தோட தான் சொல்றேன், போயா.
ஆ, அப்படி இருக்கணும். என்னம்மா ஆள் தெரியாம ஆள்கிட்ட வந்து மோதிக்கணும்.
உலகே மாயம், வாழ்வே மாயம், நிலையேது நாம் காணும் சுகம் மாயம் உலகே. டிரைவர், வண்டியை நிப்பாட்டியா? ஸ்டுடியோ போவோமா? அங்கிட்டு திரும்பி ஸ்டுடியோ போவோமா? கேட்கிற சொல்லியா?
டேய்
தங்கச்சி, கமான் கமான்.
நாய குடிச்சிட்டு சோமாரி.
ஐயோ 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 ஐயோ.
என்னடா என்ன நட்டாத்துல விட்டது இல்லாம இங்க கழுதிய டிரைவர் ஆகி பேசுகிறியா? கழுதியவா? அது சரி, இது அன்றாயிரு இதுலயே போயிடுற மாதிரியா?
வாடா, நானாச்சும் குடிச்சிருக்கேன், அன்றாயிரம் போட்டிருக்கேன். நீ பாவாடை கட்டிக்க, நீ குடிச்சிருக்கியா? எனக்கு இப்ப உண்மை தெரிஞ்சா இப்ப இப்ப போடா.
இப்பவே என்ன நேரா பாரு.